இப்போ வேணால் அரசியல் கொஞ்சம் மாறி இருக்கலாம், ஆனால் அதுவும் சீக்கிரம் மாறும். இளைஞர்கள் மனது வைத்தால் அது சீக்கிரம் மாறும். நம்ம ஆரம்ப காலகட்டத்திலேருந்து தமிழகத்தில் வந்து முதலமைச்சராக இருந்தவங்க வந்து முதல்ல வந்து பிஎஸ் குமாரசாமி ராஜா. அவர் வந்து ஜனவரி இருபத்தி ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுலேருந்து ஏப்ரல் ஒம்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு வரை வந்து முதலமைச்சராக இருந்திருக்கார். அதாவது சென்னை மாகாணமாக இருந்தப்ப இந்திய தேசிய காங்கிரஸை சேர்ந்தவர். அடுத்ததாக வந்து ராஜகோபாலாச்சாரி, அவரும் வந்து இந்திய தேசிய காங்கிரஸ் சேர்ந்தவர் தான். அவர் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டுலேருந்து ஐம்பத்தி நாலு வரைய முதலமைச்சராக இருந்திருக்கார். அதுக்கடுத்து வந்து காமராஜ் அவர்கள், கல்வி தந்தை காமராஜர் அவர்கள் வந்து.